நல்ல உப்பு சேர்த்து காரமாக எண்ணெய் சேர்த்த இந்த ஊறுகாய் வகைகள், எண்ணெயில் பொரிச்ச அப்பளம், வடகம்லாம் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய இதயத்திற்கு அது கேடு தரக்கூடியது தான். அதுவும் தவிர்த்துக்கோங்க. இரவு நேரத்தில் நிறைய பேர் பண்ணுற விஷயம் என்னென்னா, லேட் நைட்டில் தான் நல்லா ஹெவியாக சாப்பிட்றது. அந்த மாதிரி விஷயங்களும் இதயத்திற்கு கேடு தரக்கூடியது தான். இது எல்லாமே நீங்கள் வந்து ஓரங்கட்டிட்டு எந்த மாதிரியான உணவுகள் நம்ம சாப்பிட்டா இதயத்திற்கு நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் சி ரிச் ஃபுட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. விட்டமின் சி நிறைஞ்சிருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக நெல்லிக்கனி ரொம்ப முக்கியம். ஸோ இதுலையுமே வந்து பார்த்தோம்னா எலுமிச்சை ரொம்ப முக்கியம். எலுமிச்சையை தோலோடு நீங்கள் பயன்படுத்த பழகுங்க. எப்படின்னா, எலுமிச்சை சாறு நம்ம எடுக்கிறோம்னா ஒரு அரை எலுமிச்சை எடுத்து சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி மிக்சியில் அந்த தோலோடையே அரைச்சி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அதை வந்து நீங்கள் வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டு வரலாம். ஸோ வாரம் 2-3 முறை ஏதாவது ஒரு டைமில் இந்த மாதிரி எலுமிச்சையை நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. கெட்ட கொலஸ்ட்ரால் குறைவதற்கு இது ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாங்க.